விழிப்பு நிலை என்பது ஒருவித உஷார் நிலையே. நாட்டில் ஏதாவது பிரச்சனையான சூழ்நிலையில் போலீசார் உஷார்படுத்தப்படுகின்றனர், இராணுவம் உஷார் நிலையில் வைக்கப்படுகிறது என்றெல்லாம் செய்திகள் வருகிறதே, அதுபோல நம்மையும் பிரச்சனை வரும்போது என்று இல்லாமல் எப்பொழுதுமே உஷார் நிலையில் விழிப்பு நிலையில் வைத்திருக்க பழக வேண்டும். இதை ஆங்கிலத்தில் Always Be Alert என்று சொல்வார்கள். இந்த விழிப்பு நிலைக்கு இரண்டு திறன் வேண்டும். ஒன்று கண்காணிக்கும் திறன், மற்றொன்று யூகித்து அறிவும் திறன். கண்காணிக்கும் திறன் என்பது இப்போது நாம் என்ன செய்கிறோம் அல்லது செய்ய போகிறோம் அல்லது என்ன நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது என்று அனைத்தையும் நமது மனம் ஒரு பொறுப்பெடுத்த நிலையில் கண்காணிக்க வேண்டும். கண்காணிப்பு என்பது கவனித்தல் அவ்வளவே. இது மனம் புத்தி இரண்டின் ஒருங்கிணைப்பு. மனம் புத்தி இரண்டின் ஒருங்கிணைப்பு. எதிரில் ஆசிரியர் உரையாடி கொண்டிருக்கிறார், சிந்தனை எங்கேயோ போய்விடுகிறதே, அதுவல்ல விழிப்பு நிலை. இது மனதின் ஓர்மை நிலை. இன்னும் சொல்லப்போனால் நிகழ்வில் நிகழ்காலத்தில் வாழ்தல். ஒருவர் பேசும்போது அவர் பேச்சில் கவனம் வைப்பது போல் நாம் பேசும்போது நமது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். You observe everything by வாட்சிங் என்ற ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் உண்டு. நாம் நமது கவனித்தலின் மூலம் நிறைய விஷயங்களை கிரகித்துக் கொள்கிறோம். எந்த ஒரு விஷயத்திலும் நம்மை மாஸ்டராக்கக்கூடிய அடிப்படை தகுதி கவனிக்கும் திறன். இது முழு உணர்வோடு வாழ்வை நடத்தும் வகை. க்ஷண நேரத்தில் வாழ்தல் என்பார்களே, அதுதான் விழிப்பு நிலை. இந்த விழிப்பு நிலையை நமது எண்ணம், சொல், செயல் மூன்றிலும் கடைபிடிக்க வேண்டும். இதில் செயலை எடுத்துக்கொண்டால் பெரும்பாலும் அதன் தற்போதைய விளைவை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு செயலை செய்து விடுகிறோம். பின் விளைவுகளையோ பக்க விளைவுகளையோ பெரும்பாலும் கவனிக்காமல் விட்டுவிடுகிறோம். அது தவறு. எந்த செயலை செய்தாலும் அதன் தற்கால மற்றும் பிற்கால விளைவை கணக்கெடுத்தே செய்ய வேண்டும். நமது செயல்களில் எவ்வளவு விழிப்பு நிலை தேவையோ பேச்சில் இன்னும் அதிகம் தேவை. வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.